நம்ம காருப்பா நல்லபடியாக ஓட்டணும்.
ஆன் பண்ணிட்டேன் கைஸ்.
அப்படியே எந்திரிச்சு ஃபுல்லாக போகல பிரியா.
ம்
இப்போ செகண்ட் கியர் போடு. அங்கே இங்கேயே ரெண்டத்துலேயும் கால் வைக்கக்கூடாது, புரியுதா?
போகாதுல்ல,
அது எத்தனை செகண்ட் அது?
தெரில.
அப்படியெல்லாம் போட்டு மல்லு கட்டக்கூடாது காரை.
ம் ம்
இப்படி வந்து இப்படி வரணும் செகண்டு.
செகண்டு
ஆ, அப்போ அந்த காலை மட்டும் எடு, வேறு எந்த காலையும் யூஸ் பண்ணாத. மெதுவாக எடு காலை.
இன்னும் ஒன்றும் ஆகல.
எடுத்துட்டேன் மாசப்பா, போகல.
கிளச்சு மிதி,
கவிசுப்பா பயமாக இருக்கு.
ஃபுல்லாக மிதி கீழே. அதை இல்லை, நீ கால் வச்சிருக்கிறது மட்டும்.
ஆ
ஆ, இப்போ காலை எடுத்துரு.
எடுத்துடவா?
ம், லாஸ்ட்டில் உள்ளதை ஆக்சிலேட்டர் கொடு.
ஆ
ஆ, காலை எடுத்துரு.
அம்மா,
ஆ
இப்போ இதை மிதி ஃபுல்லாக. கே கே இங்கிட்ட தள்ளி, இங்கிட்ட தள்ளி, ஆ சைடு. ஆ, இப்போ போ, எடு காலை எடு மெதுவாக.
எடுக்கிறேன். எடுத்தால் ஸ்பீடாலாம் போயிடாதுல்ல?
போகாது, மெதுவாக தான் போகும். நீ வேறு எதையும் அமுக்காத. அந்த லாஸ்ட்டில் உள்ளதை லைட்டாக கட்ட வரல வை. லாஸ்ட்டில் உள்ளதில் லைட்.
இருங்கப்பா,
அம்மாவுக்கு ஓட்டவே தெரில கைஸ்.
எடுத்துட்டேன்ப்பா,
ம், இப்போ காலை எடுத்துட்டு
எடுத்துட்டேன்.
ஆஃப் ஆயிடுச்சு வண்டி. ஸ்டார்ட் பண்ணு. கிளச்சை மிதி பிரியா.
எதுக்கு வச்சு இதுவா?
இந்த காலில் உள்ளது கிளச்சு மிதி.
ஆ
பிரேக் போட்டு சாவடிக்கிறாங்க கைஸ்.
இதை நியூட்ரு. இப்போ கியர் போடு, செகண்ட் கியரு. ம், இப்போ லைட்டாக எடு.
எங்கள் அம்மா இன்னைக்கு வண்டி ஓட்டின மாதிரி தான்.
காலை எடுக்கலை நீ. எடு, இன்னும் எடு, இன்னும் எடு, இன்னும் எடு, எடு இன்னும்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
பார்த்தாலே நகச்சி
ஆ, காலை எடுக்கலைன்னா பொறுமையாக போ.
எப்படி
அது அங்கிட்டலாம் எதுவும் கொடுக்கக்கூடாது. இது கத்தாத கவிசு. ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கிளச்சை மட்டும் மிதி. வேறு எதுலேயும் கால் வைக்கல இல்லை நீ.
எதுலேயும் வைக்கல. ஆ
பைக் ஓட்டுற மாதிரி தான். அங்கிட்டு போச்சுன்னா இங்கிட்டு ஸ்டேரிங்கை திருப்பு.
ம்
அங்கிட்டு போச்சுன்னா அங்கிட்டு போகுது வண்டி. ஆ,
அங்கிட்டு போதுமா?
கண்ணாடியெல்லாம் பார்க்கணும். இங்கிட்டு வா, லெஃப்டில் தான் போகணும் வண்டி.
ஆ விடிஞ்சிரும். என்னென்னமோ விழுது. எங்கள் அம்மாக்கு இப்போ தான் கைஸ் ஃபஸ்ட்.
கிளச்சில் மட்டும்தானே இது வச்சு ஓட்டுற. இங்கிட்டு வா, லெஃப்ட்டு வா, இன்னும் லெஃப்ட்டு வா. இப்படி ஓட்டிகிட்டு போனீங்கன்னா
போ போ போ, பயப்படாதே போ.
லெஃப்ட்டு வா. அப்படியே கிளச்சை ஃபுல்லாக மிதிச்சுக்க.
கவிசப்பா கார் ஒன்று வருது.
வரட்டும், கிளச்சை ஃபுல்லாக மிதிப்ப.
ஆ
இந்த காலு தான் கிளர்ச்சி மிதி.
சரி மிதிச்சிட்டேன். இப்போ கார் வருது.
நடுவில் உள்ளதை பிரேக்கில் கால் வை. ஆ, அவ்வளோதான். அப்படி தான் அடிக்கணும். இப்படி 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 சடனாக அடிக்கக்கூடாது.
இப்போ நான் நிப்பாட்டிட்டு வா. சரி ம் இருங்க இருங்க இருங்க, பயமா இருக்கு எனக்கு.
பின்னாடி வர வண்டிக்காரன் அடிச்சிருவான். இப்போ மூவ் பண்ணணும் கொஞ்சம். வண்டி இப்படி கிராஸ் ஆகி நின்றுச்சுன்னா அவன் எப்படி போவான்?
கார் ஓட்டிட்டு நான்.
கடவுளே, இப்போ கிளச்சிலேயே இருக்கு.
எல்லாம் வீடியோ ரெக்கார்டு.
கிளச்சை மிதி, நியூட்ரல் பண்ணு, நியூட்ரல் பண்ணு.
போய் மிஸ்ஸாக போயிடுமா? இருங்க, இருப்பா இருப்பா, மிதிச்சா போவாதுல்ல?
கிளச்சை மிதிச்சு நியூட்ரல் பண்ணுறி. நீ மிதி, அதை மட்டும் நியூட்ரல் பண்ணு. ம் அவ்வளோதான், விட்டுரு.
ம்
இப்போ கிளச்சை நல்லா மிதி.
ம்
வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் கியர் போடு.
இப்போ நான் கிளாஸாக இருக்கேன், விட்டு நான் போயிட போகுது முன்னாடி.
அதெல்லாம் போகாது, நீ கிளச்சை மட்டும் மிதிச்சுக்க ஃபுல்லாக. இப்போ காலை மெதுவாக எடு. ஸ்டேரிங் ரைட் ஹேண்ட் சைடு போகணும். காலை எடு. கண்ணாடியை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ரைட் ஹேண்ட் சைடு வருதா வண்டின்னு கண்ணாடி தெரியுதா? ஆ மெதுவாடு.
கைசப்பா பயமா இருக்கு, கைசப்பா இருப்பா, கொஞ்சம் பயமா இருக்குப்பா. இப்போ எடுத்தோன்னு இவ்வளோ மிரட்டினா எப்படிப்பா வரும் எனக்கு? ஊற மட்டும் வண்டியிலப்பா.
அப்போ தெரியுது இல்லை, அதை தானே நானும் சொன்னேன்.
இப்போ என்ன போயிட்டீங்க?
அவ்வளோதான், எனக்கு டயர்டாக.
வா.
ரெண்டு அந்த மஞ்சள் கோட்டுக்கும் இந்த நடுவில் ஒரு கோடு போகுது பாரு, அது நடுவில் போகணும் வண்டி. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்?
தெரியாதே.
அந்த அளவுக்கு ஸ்டேரிங்கை நுணுக்கமாக பிடிக்கணும்.
ஐயோ லாரி வருது, லாரி.
அது பாட்டுக்கு வரட்டும்பா.
பிரேக் பிடிமா.
லெஃப்டில் போயிட்டு அந்த ரெண்டு லாரிக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்து.
அந்த லாரி ரொம்ப ஸ்பீடாக.
இண்டிகேட்டர் போடு. இப்படி இங்கிட்டு வா, மெதுவாக போ. ஆ கிளச்சை மீதி ஃபுல்லாக கிளச்சை மிதிச்சு பிரேக்கில் கால் வை. வண்டியை நேராக்கு, லைட்டாக பிரேக்கில் கால் வை. அப்படிலாம் அடிக்கக்கூடாது.
அப்பா ஆ
அப்படி அமைச்சிட்டு நீ ஏன்டி கிளச்சிலேருந்து பட்டுன்னு நீ எவ்வளோக்கு எவ்வளோ கால் எடுக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ வண்டி போகும். பயமாக இருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாக அமுக்கிட்டீங்கன்னா வண்டி இதுவாயிரும். பிரேக்கில் லைட்டாக கட்டை வரல வச்சு பைக்கில் எப்படி பிடிப்பேன் அது மாதிரி பிடிக்கும். அந்த கிளச்சில் காலை எடுக்கக்கூடாது. பிரேக்கில் கால் வைக்கும் போது கிளச்சை ஃபுல்லாக அமுக்கிட்டு பிரேக்கில் லைட்டாக கால் வைக்கணும்.
ஒரே மயம். அந்த எண்டு வரைக்கும் போமா.
இந்த கையும் இந்த கையும் நேரம் ஆகி ம் ரெண்டு சைடும் கண்ணாடியை பார்க்கணும்.
அந்த எண்டுக்கிட்ட போய் கரெக்டாக வண்டியை இடிக்காமல் கொள்ளாமல் நிறுத்து பார்ப்போம். நிறுத்தினீன்னா நீ பாஸு.
நிறுத்தலைன்னா நீ ஃபெயிலு.
ரொம்ப ரைட்டு லெஃப்டில் வர, ரைட்டு போ. ஆ, இங்கே நிறுத்து வண்டியை. ம், இப்போ போய் ரைட். வண்டி டூ வீலர் எப்படி திருப்புவேன்? திருப்பு. இந்த சைடு மாற்று ஸ்டேரிங்க லெஃப்டில்.
வண்டி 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 வண்டி.
விட்டியனாவே அது வந்துடும் பிரியா. ஏய் ஏய் கிளச்ச மிதி.
கார் வருது, நிப்பாட்டு வா.
நீ இங்கிட்டு வா, நான் சொல்கிறத மட்டும் கேளு.
அவங்களே வந்துட்டாங்க.
கிளச்ச மிச்சிட்டியா புல்லா?
வச்சுட்டேன்.
ம், கிளச்ச மிச்சிக்கிட்டு நடுவில் உள்ளது பிரேக்கு. ம், இப்போ எடு லைட்டாக காலை.
எடுக்கவா?
வண்டி இங்கிட்டு வரட்டும் லெஃப்டில். லெஃப்ட்டு வா வண்டி. ஃபுல்லாலாம் திருப்ப வேணாம், இது காரு லாரி கிடையாது. காலை எடு லைட்டாக.
எடுத்துட்டேன்.
எடுக்கலை, எடுத்தால் வண்டி போகுமே. இப்படின்னா லெஃப்ட்டு வரணும்.
கார் ஃபுல்லாக
ரைட்டில் ஏன் போகுது வண்டி? போகிறது தெரியலையா? பைக் அப்படியே ஓட்டிகிட்டு போவ?
இப்போ நான் என்ன பண்ணணும்?
நேராக போ.
நேராக போவா?
ம், கண்ணாடியை பாரு, பைக்காரன் வரான் பாரு பக்கத்தில். இந்த இடத்துல கிளச்ச மிதி ஃபுல்லாக மிச்சி என்ன பள்ளம், வண்டி டம்முன்னு இது ஒன்றும். இங்கிட்டு வா. இப்போ ஏன் வண்டி அங்கிட்டு போகுது? லெஃப்ட்டு வா.
என்ன வர இரு, வாயில சொல்ல எல்லாம் பண்ணும் பண்ணணும்.
கிளச்ச மிதி ஃபுல்லாக. கார் வருது பாரு.
அது வருத்தம்.
மிதி பிரேக்கில் மிதி.
நீ அவங்களும் அங்கே ஓட்டு தாங்க திட்டுற.
இங்கிட்டு வா பிரியா. லெஃப்ட்டு லெஃப்ட்டில் வா.
போகணுமா? அங்கிட்டு போகணுமா?
நடுவுலேயே பிடிச்சி பே கற்றுக்கிட்டீங்கன்னா அப்புறம் இங்கே போ, அந்த சைடு போ.
நடுவுலயே போகிறேன்.
அப்புறம் எப்போ ஸ்டேரிங் வரும்?
இப் கத் கற்றுக்கிற வரைக்கும் நடுவில் போயிட்டு.
இப்போ இப்போ தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்புறம் வரும்.
டோரை க்ளோஸ் பண்ணுப்பா, தூசிலாம் வருது.
அதில் திரும்பணும், இதில் திரும்பணும். இதில் போறியா? நிறையா டிராஃபிக்காக இருக்கும். இங்கிட்டு போறியா? ரொம்ப திருப்பாத, பவர் ஸ்டேரிங் இது. ம், இதில் நேராக போகணும். இந்த ரெண்டு கோட்டுக்குள்ளே தான் வண்டி போகணும்.
ஓ அம்மா
வண்டி போகுது பாரு லெஃப்டில், பள்ளத்துக்கு போயிடும். ஆ,
வண்டி சொல்லி தவறு தான் இவர் தான். எப்பா மூஞ்சி காட்டி, பா பா மூஞ்சி காட்டி பிஸியாக இருக்காரு இது வரை.
இங்கிட்டு வா பிரியா. ஃபுல்லாக திருப்பாத பிரியா, நூல் அளவு தான் இது. பவர் ஸ்டேரிங் பட்டு பட்டுன்னு திரும்பும். ஆ, ஆயிலாக கிடக்கு, இல்லைன்னா அதுக்குள்ளே போயிடலாம்.
ஏய், வந்த இடத்துக்கே வந்துட்டோம்ப்பா.
ம் எங்கேருந்து உங்கள் அம்மா ஓட்டிகிட்டு வந்துட்டா பாரு.
ஆ
ஐயால வாங்கடா வீட்டில், உனக்கும் எனக்கும் சோத்துல விஷம்தான்டா, வாடா நீ.
நம்ம போன இடத்துல போய் நிப்பாட்டுமா? அதாம்மா உன் சேலஞ்சு. எவ்வளோ பேர் இருக்காங்க.
அந்த கிரௌண்டுனா உங்கள் அம்மா ஒரு ஆளாக விட்டோம்னா ஓட்டிக்கிட்டே கிடப்பா. இன்னும் நீ ரெண்டு இதுக்கு போகல, கிளச்சில் மட்டும்தான் வண்டி போயிட்டுருக்கு. ரெண்டாவது கியரில் போயிட்டுருக்குற. ரைட்டில் பார்த்தியா வண்டி வருதானே?
வரல.
வண்டி ஓட்ட கற்றுக்கினாங்க. ஏதோ ஒன்று புதுசாக வருது. போ போ போ.
ஏன்
சும்மா இப்போ
என்னாச்சு?
கிளச்ச மிதி, நியூட்ரல் பண்ணு. இப்போ கிளச்ச மிதி ஃபுல்லாக. கிளச்சு எது?
மிதிச்சு தான் எடுத்து போட்டிருக்கேன்.
நியூட்ரல் பண்ணு, வண்டி ஸ்டார்ட் ஆகாது.
ம்.
ம் இப்போ கிளச்ச மிதி.
மிதிச்சு தான் இருக்கேன்.
ஃபுல்லாக மிதி.
ஆ.
இப்போ சா ஸ்டார்ட் பண்ணு. ஆஃப் ஆயிடுச்சு.
ஏன்?
கிளச்சை வேகமாக எடுத்துட்டேன், நியூட்ரல் பண்ணு.
நியூட்ரல் பண்ணுமா? நியூட்ரல்.
இல்லை.
மிதி கிளச்சை.
இப்போ இதை ஆன் பண்ண வேணாமா?
கிளச்சை மிதி ஃபுல்லாக.
மிதிச்சிட்டேன், மிதிச்சு தான் இருக்கேன் ஃபுல்லாக.
பட்டை நமக்கு அங்கே கை காமிக்குது பாரு டேஷ்போர்டில். ம் இப்போ கியர் போடு. ம் அந்த அந்த இடத்துல போய் ரைட்டில் திரும்பணும், பார்த்துக்க, பொறுமையாக போகும். கிளச்சை ஃபுல்லாக அமுக்கிட்டு நடுவில் உள்ளதில் கால் மெதுவாச்சுன்னா பிரேக்கு நின்றும்.
இவ்வளோ பேர் இருக்காங்க.
இந்த ரோட்டில் போகணும்.
இதுலையா?
ஆமாம், நிறுத்து.